அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் நாற்பத்தி மூன்று. ஓம் மேருவின் நடுவன் இருப்பாய் போற்றிவோம். சுமேரு என்னும் பெயருள்ள தங்கமலை ஒன்று உள்ளது. அதுவே உலகத்தை தாங்கும் ஆதாரமாக உள்ளது. ஸ்ரீ சக்கரத்தின் நடுவே உள்ள முக்கோணம் போல மூன்று சிகரங்கள் இதற்கு உண்டு. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்னும் மூவரும் அவற்றை தமது இருப்பிடங்களாக கொண்டுள்ளனர். இந்த மூன்று கொடிமுடிகட்கு நடுவே இவற்றை விட உயர்ந்ததான நடு சிகரத்தில் ஸ்ரீவித்யா நகரம் என்ற தேவியின் நகரம் அமைந்துள்ளது. அதற்கு ஸ்ரீநகரம் என்றும் பெயர். அங்குதான் தேவி வசிக்கிறாள் என்பர். இக்கருத்தை வைத்தே மேருவின் நடுவன் இருப்பாய் என இம்மந்திரம் போற்றுகிறது. ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன்.